அதுதான் மிக முக்கியமான காரணம். இல்லை என்று சொன்னா, அல்லாஹ்வோட நீங்க நெருங்கிய ஒரு உறவு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வோட ஒரு நெருங்கிய ஒரு ஈமானிய தொடர்பு எங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க அல்லாஹ்வுடைய பேர் அங்க பயன்படுத்துறதுக்கு மிச்சம் யோசிப்பீங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலுள்ள தொடர்பின் காரணமாக இப்ப அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொன்னேன்னு சொன்னா, இதுல அல்லாஹு தாலா என்ற வார்த்தையை உண்மைப்படுத்த வாய்ப்புண்டு அப்படி என்கின்ற பயம் உங்கள்கிட்ட என்ன செய்யும், இருக்கும். அல்லது செய்ய மாட்டேன் என்று சொன்னா அல்லாஹு தாலா அப்படியே என்ன செஞ்சிருவான், ஆக்கிருவான் என்கின்ற ஒரு பயம் உங்கள்கிட்ட என்ன செய்யும், இருக்கும். எங்கள்கிட்ட அந்த பயமே இல்லை. ஏன் தெரியுமா? எங்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலான அந்த தூய்மையான தொடர்பு என்னது, குறைவு. அதனால தான் ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸல் முஃமின் பித்தஆன் வலல் லஆன். ஒரு முஃமின் எப்பொழுதும் அடிக்கடி குறை சொல்லவும் மாட்டான், சபிக்கவும் மாட்டான். அடிக்கடி குறை சொல்லவும் மாட்டான், சபிக்கவும் மாட்டான் என்ற வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸ்ல பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. என்ன ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க? யா அல்லாஹ், நான் யாருக்காவது ஏசிட்டேன்னு சொன்னா, யார் மீதாவது கோவப்பட்டு ஏதாவது வார்த்தைன்னு சொல்லிட்டேன்னு சொன்னா, அந்த வார்த்தையை அப்படியே நீ எடுத்துடாத, அதை அவர்களுக்கு ரஹ்மத்தாகவும் பாவம் மன்னிப்பாகவும் ஆக்கிவிடு என்று சொல்லி அல்லாஹ்வோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இது யார் அப்படி ஒப்பந்தம் பண்ணணும்? எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் கபூலாகிருமோ என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அடியாரால தான் அந்த ஒப்பந்தத்தை என்ன செய்யலாம், பண்ண முடியும். அதாவது நாங்கள் அப்படி ஒப்பந்தத்தை பண்ண மாட்டோம். ரெண்டு காரணம். ஒன்று, அல்லாஹ்வுக்கும் எமக்கும் இடையிலான அந்த தொடர்புள்ள குறைபாடு. ரெண்டாவது, கொஞ்சம் பேர் நாசமா போகணும்னு நம்ம நினைச்சிக்கிறோம். அதனால நம்ம இப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டோம்னு சொன்னா அவன் நல்லா தான் இருப்பான். ஏன் அவன் அழிஞ்சு போகணும்னு சொன்னாலும் இப்ப பண்ணின ஒப்பந்தம் என்ன? ஒருத்தனுக்கு எதிராக துவா கேட்டா ரஹ்மத்தா மாறணும்ன்றது. அதனால என்ன செஞ்சிடும், அவனுக்கு அது ரஹ்மத்தா போயிடும். அதனால நம்ம அப்படி செய்யறதே இல்லை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு அனாதை பெண் வீட்டுக்கு பக்கத்து ரசூலான வீட்டுக்கிட்ட இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. உம்மு சுலைமோட வீட்டுக்கு ரசூலாங்க வராங்க. ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. அது ஏதோ ஒரு கோவத்தில் ரசூலா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. அந்த அனாதை பெண்ணுடைய இதுல ரசூலா அப்படி பேசிடுறாங்க ஏதோ ஒரு கோவத்தில். இந்த செய்தியை சொன்ன உடனேயே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அந்த புள்ள சொன்ன உடனே வேகமா ஓடி வந்துட்டான். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்குறாங்க. ரசூலாங்க சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், உங்களுக்கு தெரியாதா உம்மு சுலைமே, நான் ஏதாவது கோவப்பட்டு சொன்னாலும் சரி, எந்த வார்த்தை சொன்னாலும் நான் அல்லாஹ்வோட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறேன், அது அந்த பிள்ளைக்கு ரஹ்மத்தாகவும் மக்ஃபிரத்தாகவும் தான் அமையுமே தவிர சாபமாக அமையாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் ஒரு அடியான், ஒரு நல்ல இறைவனோடு தொடர்புள்ள ஒரு நல்ல அடியானுடைய மனோநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? இறைவன் என்னோடு வைத்திருக்கக்கூடிய இரக்கத்தின் காரணமாக, என்னோடு வைத்திருக்கக்கூடிய கருணையின் காரணமாக நிச்சயமாக என்னை இறைவன் உண்மைப்படுத்தலாம், என்னை இறைவன் என்ன செய்யலாம், உண்மைப்படுத்தலாம் என்கின்ற எண்ணம் ஒரு முஃமினிடத்தில் எப்பொழுதும் இருக்கும். ஆனால் எங்களுக்கு எங்களை நல்லா தெரியுமே, எங்களுக்கு எங்களை நன்றாக தெரியும். இந்த காரணமாக நம்ம சாபம் விடுறதுக்கும் பயப்படுறது இல்லை, துவா கேட்கறதுக்கும் பயப்படுறது இல்லை. ரெண்டு நடக்காதுன்ற நினைவு தான் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த உணர்வு எங்கள்கிட்ட அதிக, அது எங்களுக்கு தெரிஞ்சதுனால, இன்னொருத்தருக்கு அது தெரியாவிட்டாலும் எங்களுக்கு எங்களை நன்றாக தெரியும் என்பதனால், எங்களுடைய இயல்பு எமக்கு நல்லாக தெரியும் என்பதனால நம்ம சாபம் விடுறதுக்கு பயப்படுறது இல்லை, நடக்கவா போகுது அப்படின்னு நினைச்சுக்கிறது. ஒரு விஷயத்தை வந்து செய்வேன்னு சொல்றதுக்கு பயப்படுறது இல்லை, அதுவும் நடக்காது அப்படி என்கின்ற ஒரு உணர்வு எங்களுக்குள்ளே அது வளர்ந்திருக்கு. இயல்புல என்ன செய்து வளர்ந்து வருது. இல்லை என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாள் நெருங்குகின்ற பொழுது ஒரு மூமினுடைய கனவு பெரும்பாலும் பொய்யாகாதுன்னாங்க. மறுமை நாள் நெருங்க நெருங்க ஒரு முஃமினுடைய கனவு பெரும்பாலும் பொய்யாகாது, எல்லாமே உண்மையாகத்தான் இருக்கும். காரணம், முஃமின்கள் கொஞ்சமாக தான் இருப்பாங்க, உண்மையான முஃமின்கள் கொஞ்சமாகத்தான் இருப்பார்கள். நான் இந்த செய்தியை சொல்ற நேரத்தில் உங்களுக்கு சில பொழுது சிந்தனை வந்திருக்கலாம், என்ன நான் கண்ட நிறைய கனவு பொய்யாக்குதேன்னு சொல்லி. அப்ப அந்த ஹதீஸோட ஒப்பிட்டு பார்த்துக்கங்க, அந்த ஹதீஸோடு ஒப்பிட்டு பார்த்துக்கங்க நம்ம எங்க இருக்கிறோம்னு சொல்லி. எல்லாரும் நம்மளே மூமினை நினைச்சுக்கிறது தானே அந்த ஹதீஸை பார்க்கிறது. சில வேளை நாம மூமின் அல்லாதவர்களாகவும் என்ன செய்யலாம், இருக்கலாம். ஒரு மூமினுடைய கனவு பொய்யாகாது, எதிர்காலம் என்னது, மறுமை நாள் நெருங்குகிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. யாருடைய கனவு மிகவும் உண்மையாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் அதே செய்தியில சொல்றாங்க. யார் பேச்சில மிகவும் உண்மையாளராக இருப்பாரோ அவருடைய கனவு மிகவும் உண்மையாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அன்றாட வாழ்க்கையில பேச்சில் உண்மையாக இருப்பாரோ அவருடைய கனவு என்னது, மிகவும் உண்மையாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பண்புள்ள சகோதரர்களே, இறைவனுக்கும் எமக்கும் இடையிலான ஈமானிய தொடர்புல நம்ம துவாவை பற்றி யோசிச்சிருப்போம், கதிரை பற்றி யோசிச்சிருப்போம், நல்ல வணக்க வழிபாடுகளை பற்றி யோசிச்சிருப்போம், தான தர்மங்கள் யோசித்திருப்போம், எத்தனையோ விஷயங்கள் யோசித்திருப்போம். ஆனால் இறைவன் எங்களை எப்படி நினைக்கிறான் என்கின்ற பகுதி நாம் என்ன செய்யல, நிறைய யோசிக்கவில்லை. அதை பற்றி முஹாசபா எங்கள் மனதோடு நாங்கள் பேசி பார்த்தது இல்லை. உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அனா இந்த தன்னி அப்தி, நான் என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படி நான் அவனோடு நடந்து கொள்கிறேன். என் அடியான் எப்படி நினைக்கிறானோ என்னை அப்படி நான் அவனோடு நடந்து கொள்கிறேன். இது ஹதீஸ். அவன் என்னை என்ன தனியாக ஞாபகப்படுத்தினால் அவனை நான் தனியாக என்ன செய்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். மக்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்தினான்டா நான் அவனை மக்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். ஹதீஸ். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பு, இறைவன் எங்களை எப்படி பார்க்கிறான் என்ற எதிர்பார்ப்பு தான் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை. இது எப்ப இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இறைவன் மீதுள்ள நம்பிக்கை எப்ப இருக்கும் அப்படின்னு நீங்க நல்ல முறையில பாத்தீங்கன்னா, எங்கள்கிட்ட ஆரம்பமாக எதுவுமே இருந்திருக்காது.
எல்லா வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய இடங்களை அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, கல்விமான்களாக இருந்தாலும் சரி, ஒண்ணுமே தெரியாதவர்களாகத்தான் அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, எதுவுமே தெரியாதவர்களாகத்தான் தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே என்ன செஞ்சிருப்போம், வந்திருப்போம். எல்லாம் இங்க வந்து படிச்சுக்கின்ற, யாரும் டாக்டராக பிறந்ததும் இல்லை, பெரிய ஜனாதிபதியாக பிறந்ததும் இல்லை, பெரிய அறிவாளியாக பிறந்ததும் இல்லை. பிறந்த பின்னால தான் எல்லாரும் மாறுறது. ஆனால் இல்லாத நேரத்தில் எங்கள்கிட்ட இறைவன்ட்ட நம்பிக்கை அதிகமாக இருக்கும். கஷ்ட நேரத்தில், ஒன்றும் இல்லாத நேரத்தில், எங்களுக்கு எதுவுமே இல்லை, இல்லாத நேரத்தில் நம்ம என்ன செய்வோம்? இறைவனை கூடுதலாக நம்பி இருப்போம். நம்பியதன் காரணமாக இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் தந்திருப்பான். எதுவுமே இருந்திருக்காது, ஆனா இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே தந்திருப்பான். தந்த பின்னால எங்களுக்கு பிரச்சனை எங்க தெரியுமா? இது போய்விடக்கூடாது, இது எங்களை விட்டு இழந்து விடக்கூடாதுன்ற பிரச்சனை இருக்கு. அதற்காக வேண்டி இறைவனுக்கு அறவாசி எங்களுக்கு அறவாசின்னு ஆக்கிடுவோம். எப்படி? ஏன்னா முழுமையாக இறைவனுக்கு இருந்துட்டோம்டா எல்லாம் போயிடும். இறைவன் தந்ததை பாதுகாக்கணுமே, அதனால அரைவாசி ஈமான் இங்கே இருக்கும், அரைவாசி ஈமான் இறைவனோடு இருக்கும். இந்த பிரச்சனை எப்ப இருந்திருக்காது? ஒன்னும் இல்லாத நேரத்தில் இருந்திருக்காது. ஒன்றும் இல்லாத நேரத்தில் எங்களை நினைச்சு பாருங்க, அல்லாஹ்வோடு அப்படி இருந்திருப்போம், ஈமான் உள்ளவர்களாக இருந்திருப்போம். எல்லாம் கிடைக்கிற நேரத்தில் நம்ம அரைவாசாக என்ன செய்வோம்? போயிருவோம். இது இயல்பாக மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு அம்சம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ருப்ப அஷ்அஸ மதுஃபூஇம் பில் அப்வாப், பரட்டை தலை, வீட்டு வாசல்களில் விரட்டப்படக்கூடிய நிலை. இவர்களுக்கு லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்படி நடக்கணும் என்றா அவங்களுக்கு நடக்கும்டா என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கு யாருலேயும் நம்பிக்கை இருக்காது, யாரும் கொடுக்க போறதும் இல்லை, நம்பி கொடுக்க போறதும் இல்லை. நல்ல கோட் சூட் அடிச்சுட்டு அழகா வந்து 50,000 கடன் கொடுப்பாங்க. விளங்கிட்டா? ஒன்றும் இல்லாம வந்தா சும்மா கொடுக்கறதுக்கும் அரை அட்வைஸ் பண்ணி போட்டு ஒரு ரூபாயால கொடுத்து அனுப்புவாங்க. சிலருடைய நிலைமை அது. இப்ப என்ன நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எமக்கும் இறைவனுக்கும் இடையிலான அந்த தொடர்பு வளரக்கூடிய இடம் எது தெரியுமா? அல்லாஹு தாலா இறைவனுக்கும் தனக்கும் இடையிலான தொடர்பை சோதிப்பதற்கு உங்களுக்கு ஆயிரம் நிறைய சோதனைகள் கஷ்டங்கள்லாம் தந்திருப்பான். சில பொழுதுகளில் அல்லாஹு ஆலம் நாம் அந்த சோதனைகளை இப்பொழுது கடந்து கூட இருப்போம். அந்த சோதனைகளை நம்ம தோல்வி அடைந்தவர்களாகவும் இருப்போம், வெற்றி அடைந்தவர்களாகவும் இருப்போம். ஏன் தெரியுமா? அல்லாஹு தாலா ஒரு எல்லை தாண்டின பின்னால நிறைய சோதிப்பதே இல்லை. அல்லாஹு தாலா நாம் அவனை புறக்கணித்த பின்னால சோதிப்பதே இல்லை. எப்ப அல்லாஹு தாலா சோதிப்பான்னு சொன்னா உங்களை விரும்புற நேரத்துல சோதிப்பான். அத ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், மயூரிதில்லாஹு பிஹி ஹைரன். அந்த ஹதீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மயூரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடுகிறானோ மார்க்கத்துல விளக்கம் கொடுப்பான். இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? மையுரிதுல்லாஹு பிஹி ஹைரன், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடி விட்டானோ யுசிபு மின்ஹு, அவனை சோதிப்பான். அவனை என்ன செய்வான்? சோதிப்பான் என்பது யுசிப் மின்ஹு அவனை சோதிப்பான். அல்லாஹ் உங்களுக்கு ஹைர் நாடலையா, சோதனை க்ளோஸ்டுன்னு அர்த்தம், முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இப்ப நல்லா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எந்த சோதனையும் வரலன்னு வைங்க. நபித்தோழர்கள் நிறைய அஞ்சினார்கள். ஒரு நாள் முழுமையாக சோதனை இல்லாம முச்ச சந்தோஷமா போச்சண்டா.
நபித்தோழர்கள் தாபீன்கள் மிகவும் அஞ்சிய இடத்தை நம்ம என்ன செய்கிறோம் பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஒரு இயல்பு, அதாவது மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான இந்த நல்ல தொடர்பு என்பது எங்களுக்குள்ள நிறைய பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு நமது அன்றாட வாழ்க்கை என்பது இறைவன் எங்களை எப்படி நினைத்திருக்கிறான், எப்படி பார்க்கிறான் என்பதில் நம்ம மிகவும் கவனமாக இருக்கணும். நாங்க எங்களை நல்லவர்கள் தூய்மையானவர்கள் என்று தீர்மானிக்கிறதெல்லாம் இறைவன் எங்களை எப்படி பார்க்கிறானதை வச்சல்ல, மற்றவன் எப்படி எங்களை பார்க்கிறானதை வச்சுதான். அல்லது மற்றவர்களோடு எங்களை ஒப்பிட்டு, அவர் வந்து 3 நேரம் தொழுகிறாரு, நான் 4 நேரம் தொழுகிறேன், சுப தொழாட்டியும் பரவாயில்ல. அவர் வந்து வளமையா லுஹரும் அசரும் மகரிபும் தான் தொழுவார், நான் சுப இஷான் தொழுவார், அல்ஹம்துலில்லாஹ். அவரை பார்த்து தான் நம்மளே வச்சுக்கிறோமே தவிர, பக்கத்து வீட்டில் உள்ளவர் என்ன செய்வார், ஒரு 4 நேரம் தொழுவார், இவர் 5 நேரம் தொழுறா, அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கிறதே தவிர இறைவன் என்னை எப்படி பார்க்கிறான் என்கின்ற இடத்துல நம்ம என்னது இல்லை. என்றைக்கு ஒரு மனிதன் இறைவன் எனது வார்த்தைகளை எவ்வளவு உண்மைப்படுத்துகிறான், எனது வார்த்தைகளை எவ்வளவு உண்மைப்படுத்துகிறான், இறைவன் எனது வார்த்தைகளை எவ்வளவு மெய்ப்படுத்துகிறான், செயல்படுத்துகிறான் என்பதை ஒவ்வொரு மனிதனை தண்ட வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் உங்களோட குடும்ப வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க, எதுவுமே உங்கள்கிட்ட இருந்திருக்காது, எதுவுமே நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா ஒரு வார்த்தை கொடுத்துருப்பீங்க, குடும்பத்துக்கோ அல்லது உறவர்களுக்கோ ஒரு ஊருடைய ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பீங்க. அந்த வார்த்தை அந்த நேரம் வரக்குள்ள உண்மையாகிரும். அந்த வார்த்தை அந்த நேரம் வருகிற நேரத்தில் உண்மையாகிரும். ஆனா உங்கள்கிட்ட எதுவுமே வார்த்தை கொடுக்கிற நேரத்தில் இருந்திருக்காது. அந்த வார்த்தை அல்லாஹ் உண்மைப்படுத்துகிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? உங்கள் மீதுள்ள நெருக்கத்தின் காரணமாக, உங்கள் மீதுள்ள அன்பின் காரணமாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? உண்மைப்படுத்துகிறான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உண்மைப்படுத்துதல் என்பது உங்களுக்கு அவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு நெருக்கம், உங்களுக்கு அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த நெருக்கம். அந்த நெருக்கத்தை நிறைய பேர் அலட்சியம் செய்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இப்படி செய்வேன் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்கின்ற நேரத்தில் அந்த வார்த்தை இறைவனுக்கு விருப்பமானதா? விருப்பமான இடத்திலே நாங்கள் சொல்கிறோமா? ஏன் இந்த ஹதீஸ் என்ன, லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர, அல்லாஹ் நாடினால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், அதை செயல்படுத்தி விடுவான் என்ற ஒரு வார்த்தை வருதுன்னா நீங்க எவ்வளவு கவனமா இருக்கணும். நாங்கள் நல்லவர்களாக இருந்தால் கவனமாக இருப்போம். அதுல ஒரு வார்த்தை அல்லாஹ் தஆலா சொன்னால், நாங்க சொன்னோம்னா அல்லாஹ் அதை செயல்படுத்துகிறான் என்று சொன்னால் எவ்வளவு கவனமாக இருக்கணும். அன்புள்ள சகோதரர்களே, சில செய்திகளை பாருங்கள். அல்லாஹு தாலா சில மக்களை தேர்ந்தெடுத்திருப்பது நபித்தோழர்களே நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு செய்தியை பாருங்களேன், நாமெல்லாம் தெரிந்த செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹுனைன் யுத்தத்தில் அந்த கனிமத்துக்கள் பகிர்ந்தளித்தார்களே, அந்த கனிமத்துக்கள் பகிர்ந்தளிக்கிற நேரத்தில் கண் முன்னால விளங்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குரூப்புக்கு கூட கொடுக்குறாங்க, ஒரு குழுக்கு குறைய கொடுக்குறாங்க, பார்க்க தெரியுது. அப்ப அதாவது அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்தவர்களுக்கு கூடுதலாக கொடுக்குறாங்க. காலாகாலமா இஸ்லாத்துல இருந்து போராடி ஜிஹாது செய்த மக்களுக்கு குறைய கொடுக்குறாங்க. குறைய கொடுக்கிற நேரத்தில் இயல்பாகவே இப்ப எங்கட நிலைமையில் உள்ளவங்களோட உச்சகட்ட ஈமான் எப்படி தெரியுமா இருக்கும்?
இது பச்சை பிள்ளை, இது மாதிரி நடந்திருக்க கூடாது, இந்த மாதிரி நடக்கிற மார்க் இது, இந்த இஸ்லாமா இது, இப்படியான சிந்தனை நம்மளுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அப்போ முதலாவது எது யோசிப்பது கிடையாது, இறைவனோடு நம்மளை தொடர்படுத்தி யோசிப்பது கிடையாது. நம்மளுக்கு இது தேவையா, இது எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில விஷயம், அல்லாஹு தாலா என்னை பொருந்திக் கொள்ளட்டும் என்று யோசிக்கின்ற மனநிலை நம்மகிட்ட குறைவு. நமது ஈமானை நமது மார்க்கப்பற்றை வச்சு நம்மளை அந்த இடத்துல முற்படுத்திக்கலாம் முடியுமான்றதான் நம்ம என்ன செய்வோம், இயல்பாக யோசிப்போம். ஆனா இந்த உதாரணமாக இந்த செய்தி அப்படியே இருக்க எங்களுக்கு தெரியும். அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யசீத் ஆட்சிக்கு வராரு. யசீத் ஆட்சிக்கு வர நேரத்தில் இப்னு உமர் யாரு, எனக்கு பையத்து செய்யுங்கன்னு இப்ப சொன்னா 90% மக்கள் சிரியா உட்பட எல்லாரும் யாருக்கு பையத் செய்வாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பையத் செய்வாங்க. இந்த மாதிரியான நேரங்கள்ல பொதுவாக இன்றைக்குள்ள இஹ்லாசுடைய உச்சகட்டம்னா கொஞ்சம் காட்டிட்டு தான் போறது. நம்மளுக்கு 90% இருக்கி அப்படின்றத ஒரு அட்லீஸ்ட் அவர் சொல்லுவாரு, அல்லது பிராக்டிக்கலா காட்டக்கூடிய இயல்பு இருக்குது. அல்லாஹ் நம்மளும் பார்த்துக்கொள்கின்ற அந்த தன்மை நம்மகிட்ட குறைவு. அட்லீஸ்ட் வாயாலே அது சொல்லுவோம், நமக்கு முடியும், என்ன செய்ய அல்லாஹுக்காக என்ன செய்யறோம், விட்டுட்டு போறோம், அட்லீஸ்ட் அந்த ஒரு வார்த்தை என்ன செஞ்சிருவோம், நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா எங்களால தாங்க முடியாது, இஹ்லாஸ்ல ஒரு கொஞ்சத்தை கொடுக்காட்டி எங்களால தாங்கவே முடியாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, மதீனாவாசிகள் பையத்தை கலட்டுவதற்காக, அந்த ஹர்ரா யுத்தம் நடக்குது, பையத்தை கலட்டுவதற்காக மஷூரா பண்ணி ஒரு குரூப் ரெடி ஆயிட்டு யசீதுக்கு எதிராக போராட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. அதுக்கு பொறுப்பாய்ப்பாரு மதீனால ஒருத்தர், அவர் சிறந்த ஒரு மனிதர். அவரை வீட்டுக்கு போன அவர் சொல்றார், தலையணை எடுத்து போடுங்க, இப்னு உமர் வந்திருக்கிறார் உட்காரட்டும் என்றார். இப்னு உமர் சொல்ற, நான் உட்கார வரல, ஒரு செய்தியை சொல்லிவிட்டு போக வந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுன்சபு யௌமல் கியாமத்தி லிகுல்லி காதிரின் லிவாஉ, நாளை மறுமையில ஒவ்வொரு மோசடிக்காரருக்கும் ஒரு கொடி நாட்டப்படும். யுகாலு ஹாதிஹி கத்ரத்து ஃபுலான், இது இன்னாளுடைய மோசடி என்று அந்த கொடியில் என்ன செய்யும், எழுதப்பட்டு அடையாளப்படுத்தப்படும். அதனால இந்த மாதிரி பையத்து செய்துவிட்ட பின்னால் இப்படி பையத்தை கலட்டி கொள்வது இதைவிட ஒரு பெரிய மோசடியை நான் என்ன செய்யல, நான் காணவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹலஅ யதன் அன் தாஅ, ஒரு அதாவது வழிபடுதலில் இருந்து கையை யார் கலட்டி கொள்கிறாரோ அவருக்கு இன்ன தண்டனை என்ற செய்தியை சொல்லிட்டு இப்னு உமர்லாம் போயிட்டான். இது ஏன் நீங்க நினைக்கிறீங்களா இது முடியும் என்று சொல்லி? சாதாரண பள்ளி தலைவர் கூட்டம் நடந்தாலே உங்களுக்கு தெரியும், அதுல நாங்களும்